அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் நூற்று இருபது தனிப்படர் மிகுதி. குறள் எண் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு. வீழப்படுவார் கெழீஇலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின். வீழப்படுவார் கெழீஇலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின். கற்புடைய பெண்களால் நன்கு மதிக்கப்படும் பெண்டிரும் தாம் விரும்பிய காதலர் விரும்பவில்லையானால் நல்வினைப் பயன் பெறாதவரே ஆவார். கற்புடைய பெண்களால் நன்கு மதிக்கப்படும் பெண்டிரும் தாம் விரும்பிய காதலர் விரும்பவில்லையானால் நல்வினைப் பயன் பெறாதவரே ஆவார். நன்றி, வணக்கம்.